கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே நம்மை உருவாக்குகிற கற்று நம்மை நிச்சயமாய் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நமக்கு சகாயம் செய்வார் எரேமியா முப்பத்தி மூன்று ரெண்டில் இதை செய்கிற கத்தருமாய் இதை திடப்படுத்தும்படிக்கு இதை உருவேற்படுத்துகிற இருக்கிற யோகோவா என்னும் நாமம் உள்ள தெய்வன் சொல்லுகிறது என்னவென்றால் அவர் இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறார் நான் உன்னை உருவாக்குவேன் உன்னை கட்டி எழுப்புவேன் உன்னை நாட்டுவேன் உன்னை பயன்படுத்துவேன் உனக்கு விரோதமாக எழுப்புகிற எல்லா சத்ருவின் பாளையத்தை நிர்மூலம் பண்ணி என்னுடைய கிருபையை உனக்குள் ஸ்தாபித்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை திடப்படுத்தி உன்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நிறுத்துவேன் என்று கத்தர் வாக்கு தத்துவம் கொடுக்கிறார் உருவழிந்து போன நன்மைகளை கத்தர் மறுபடியும் உருவாக்க போகிறார் கற்பத்தின் கரு எனக்கு கிடைக்கவில்லை வாழ்க்கையில் எந்த நிம்மதியும் இல்லை எல்லாமே அழிந்து போயிற்று என்று கலங்குகிறீர்களோ அழிந்து போன கண்ணிகளை மறுபடியும் உங்களை காண செய்து சாட்சிகளாக உங்களை கத்தர் சபையிலே தேசத்திலே குடும்பத்திலே அவர் நிறுத்த போதுமான உதவி செய்த கத்தர் உங்களை உதவி செய்கிறவராய் உங்களோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறார் உங்கள் கைகளை பிடித்து பயப்படாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் உங்களை மார்போடு அனைத்து தேற்றி கொண்டிருக்கிறார் ஆன லூயா சுர்ந்து போய் இருக்கிற உங்களை அவர் சத்துவத்தை கொடுத்து உங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்துகிறார் சோர்ந்து போகாதிருங்கள் அவரை மாத்திரம் முருகப்பிடித்துக் கொள்ளுங்கள் ஜபிப்போம் எங்கள் பரலோக பிதாவை இந்த கால வேலையிலும் என் நன்மை எல்லாம் அழிந்து போயிற்று என்று கலங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே மறுபடியும் நன்மைகளை உருவாக்கி கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ வைக்க அற்புதம் செய்வதற்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்